பெண்களிடம் மன்னிப்பு கேட்ட ராகுல் காந்தி, நாங்கள் இந்த முறை ஆட்சிக்கு வந்தால் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்கள் வங்கி கணக்கில் போடப்படும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களிடையே சொன்னார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆட்சி அமைக்க முடியாமல் போய்விட்டது. அதனால் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முறை தவறவிட்டதற்காக மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் கூட்டணி கட்சிகள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக மற்றும் அமமுக கட்சிகள் தனித்து போட்டியிடப் போவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த நிலையில் பாஜகவுக்கு இது கடுமையான நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் பாமகவுக்குன்னு ஒரு தனியான ஓட் பேங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமமுகவும் இங்கே போட்டியிடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக படுதோல்வியை சந்திச்சிருக்கு. இதனால் கூட்டணி கட்சிகள் விரக்தி அடைஞ்சு வெளியேற முடிவு பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.